Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ சீசனில் விலை கம்மியாக கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து வச்சுக்கோங்க. இது ஒன்று இருந்துட்டால் போதும், குழந்தைங்களுக்கு நீங்கள் சைடிஷ் தேடணும்னு அவசியமே இல்லை. இது தஞ்சாவூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இந்த தக்காளி ஜாம் தாங்க வைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வந்து இது நீங்கள் இட்லியோடையோ தோசையோட ப்ரெட்டோடலாம் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தக்காளியோட பசுரோ அந்த பச்சை தன்மையோ எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மி, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலே ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுருக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மாதக்கணக்காக கூட வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நல்லா தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெட்டாக இருக்கிற பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ வர்ற பழம் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாகவும் இருக்குது, நல்ல ரெட் கலர்லேயும் இருக்குது. தக்காளி நல்லா கழுவிட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது நம்ம அரைக்கும் போதும் திப்பி திப்பியாக இருக்காது, அந்த தக்காளியோட பச்சை மணமும் இருக்காது. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சாலே போதுங்க. அந்த மேல் தோல்லாம் நல்லா உறிஞ்சி வந்துடும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், அந்த தக்காளி மேலே இருக்கிற தோலெல்லாம் தானாகவே கைண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டு மேலே தோலை உரிச்சிட்டு அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் காம்பு பகுதியோடு சேர்த்திங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும், அரைக்கும் போது சரியாக அரைப்படாது. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். இதை செய்கிறது பார்த்திங்கன்னா அதிகமாக வேலையும் இருக்காது, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்திடலாம். ஆனால் இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயம் இப்போ தக்காளியும் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் கிலோ கணக்கில் போட்டு செய்து வச்சாலும் நீங்கள் செஞ்சு மட்டும்தான் வைக்கணும். குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும் இது. நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக போகும் இது. இப்போ தஞ்சாவூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ப்ரெட் அல்வாலாம் வைக்க மாட்டாங்கங்க. பிரியாணி கூட ஸ்வீட்டுக்கு இந்த தக்காளி ஜாம் தான் செய்து தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தக்காளி ஜாமை நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த தோல் பகுதியும் காம்பையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து எடுத்துகிட்டு இப்போ நல்லா அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் உங்களுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாது. அல்லது நல்லா கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் விட்டு கூட செய்துக்கலாம். இதில் ஒரு பத்து முந்திரியை நல்லா துண்டு பொடி பொடியாக உடச்சி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு இப்போ இதிலே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி விழுதியும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் தெறிக்கும். கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டு மூடி போட்டு மூடி வைங்க. நல்லா இது கெட்டி ஆகட்டும். கெட்டி ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி கிளாக் வைஸில் கிண்டிக்கிட்டே இருங்க நீங்கள்.
இந்த மாதிரி தெறிக்கும் போது கொஞ்சம் மூடி போட்டு கலந்து வச்சுக்கலாம். இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு தெரிக்காது. நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி செலக்ட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் நல்லா ரெட்டாக இருக்கிற தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது நாட்டு தக்காளி, அதே மாதிரி பெங்களூர் தக்காளி எதில் செஞ்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ தக்காளி பழத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் வாசனைக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கலக்கும் போதே பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்ல ஒரு கலர் வந்துடும் பாருங்கள். நல்ல ஒரு ரெட் கலரில் வரும். அதே மாதிரி நமக்கு அந்த அல்வா பதமும் வர ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் ரொம்ப நம்ம அல்வா கிளறி எடுக்கிற மாதிரி சுருள சுருள இறக்காதீங்க. இது கொஞ்சம் கெட்டிப்பட்டதும் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா தான் நீங்கள் பாட்டிலில் எடுத்து வச்சோடனே இது ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது நம்ம அந்த ஜாம் பதம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அல்வா பதத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல அந்த கிளாஸியான ஒரு பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது கூட வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரியை சேர்த்துருக்கோம். அது மாதிரி முந்திரி சேர்க்கிறதும் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தாங்க. இது உங்களுக்கு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் இதை சேர்க்காம கூட செய்து கொடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இதை இன்னும் கொஞ்சம் கலந்து விட்டால் போதும். ரொம்ப சுருளு சுருள இறக்க வேண்டாம். இதுவே பார்த்திங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு இனிப்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்மளோட தக்காளி ஜாம் ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து ஊற்றுற பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கெட்டிப்பட்டாலும் கரெக்டான பதத்தில் இருக்கும். இது நல்லா ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். சூப்பரான சுவையான நம்மளோட தக்காளி ஜாம் ரெடி ஆகிடுதுங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் நீங்களும் ஒரு தடவை இந்த தக்காளி ஜாம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.